P V Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். அஷ்டமா சித்தி என்ற ஒரு பதம் அப்படின்றால் என்ன என்றால், அஷ்டம் என்றால் எட்டு, எட்டு விதமான எட்டு வகையான சித்திகள் என்ன என்று பார்க்கலாம். முதலாவது சொல்லக்கூடியது அனிமா, இரண்டாவது மகிமா, மூன்றாவது கரிமா, நான்காவது லகிமா, ஐந்தாவது பிராப்தி, ஆறாவது பிரகாமியம், ஏழாவது ஈசித்துவம், எட்டாவது வசித்துவம். இந்த எட்டு சித்திகளை பற்றி பார்க்கலாம். முதலாவது சொல்லக்கூடிய அனிமா, அதாவது அணு மாதிரி மிக சிறியதாக மாறுவது. ஏன் கிட்டத்தட்ட ஆல விதைக்குள் ஒளிந்திருக்கும் ஆலமரம் போல் என்று சொல்லலாம். இரண்டாவது மகிமா, மலையின் எதிரே நின்று மலையை விட பெரியதாக மாறுவது. மூன்றாவது கரிமா, எடுத்த உருவத்தை கனத்து போக செய்வது, அதாவது மலையின் கனத்த சக்தியை பெறுவது. நான்காவது லகிமா, தனது உடலை லேசாக மாற்றிக்கொள்வது. ஐந்தாவது பிராப்தி, மேலே சொல்லப்பட்ட அனிமா, மகிமா, கரிமா, லகிமா இவற்றை அனைத்தையும் ஒருவர் அடைந்து விடுவது. ஏன் ஒருவரது எண்ணப்படி கேட்பது என்று பொருள். ஆறாவது பிரகாமியம், இன்னொரு உடலில் கூடுவிட்டு கூடு பாய்கிற வித்தை அல்லது வேறொரு உடலில் நுழைந்து வெளியே வரும் திறன். ஈசித்துவம், சொடுக்கு போடும் நேரத்தில் ஒரு காரியத்தை நிறைவேற்றிக் கொள்வது. இன்னும் சொல்லப்போனால் வாயுவின் வேகத்தில் ஒரு காரியத்தை முடிப்பது. வசீகரம் அல்லது சொல்லக்கூடிய இந்த வசித்துவம், பேச்சில் செயலில் எல்லாவற்றிலும் ஈர்ப்பை உண்டாக்கும் சித்தி. இந்த அஷ்டமா சித்திகளும் நிறைந்தவர் ஒரு உதாரண புருஷர் யார் என்று கேட்டால், அவர்தான் எந்த காலத்திலும் இருக்கக்கூடிய சிரஞ்சீவியான ஆஞ்சநேயர். அஞ்சனாத்ரி என்ற அந்த ஏழு மலையில் ஒரு மலையில்தான் அவரின் அவதார ஸ்தலம். அஞ்சனாவுக்கும் கேசரிக்கும் மகனாக பிறந்தவர். அதனாலேயே அவரை ஆஞ்சநேயர் என்று அழைக்கப்படுகிறார். உலகில் உள்ள எல்லா மலைகளும் அவருடைய தோழர்கள். அவர் மலையைப் போல் உறுதியானவர், வலிமை மிகுந்தவர், அமைதியானவர், மலைக்க வைப்பவர், மலைகளின் ரகசியங்களை நன்கு அறிந்தவர், மலையின் உச்சியில் நின்று சூரியனை தொட்டவர், அந்த சூரியனே இவருக்கு குருவாக இருந்து எல்லாவற்றையும் கற்றுப் பெற்றவர். மலையென்றால் வனம் உண்டல்லவா, அதுபோல் இவர் வனவாசியும் கூட. பச்சை பூசியிருக்கும் மூலிகையின் மகத்துவமும் புரியும். மலை தன்னிடத்தே மறைத்துள்ள மருத்துவ மூலிகைகளை ஆஞ்சநேயர் நன்கு அறிவார். ஞானியா சித்தரா யோகியா என்றால் அனைத்தையும் கொண்ட வல்லவரான ஆஞ்சநேயர். நிறைகுடம் தழும்பாதது போல் தன் சக்தியை தானே அறியாதிருந்தார். சமயம் வரும்போது தானாக அவரிடமிருந்து வெளிப்பட்டது. இது முற்றிலும் சித்தர்களுக்கும் யோகிகளுக்குமே கைவந்த விஷயம். நான் என்பது இந்த உடலில் இல்லை, மனதில் இல்லை. உடலையும் மனதையும் தாண்டிய எல்லாவற்றையும் இயக்கும் ஆத்மாதான் என்கிற நிலையை நெருங்கும்போது ஒருவன் இந்த அஷ்டசித்தியை பெற முடியும் என்று கூறுகிறார்கள். அப்படிப்பட்ட அஷ்டமா சித்திகள் கொண்ட சிரஞ்சீவியான ஆஞ்சநேயரை நாம் வணங்கி நமது வாழ்வில் நாம் எல்லாவற்றையும் சாதிக்கக்கூடிய திறமையை பெறுவோம். அவரை வணங்குவோம். ஜெய் ஆஞ்சநேயா.